அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை நம்மை எல்லாம் அவனுடைய அடியாருக்கு சேவை செய்ய இங்கு ஒன்றிணைத்து வைத்ததற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லவனாக, அவர்களின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல் ஆசியுடன் நல் வழிகாட்டுதலின் பேரில் சேவைக்குழு சென்றிருப்பது மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சியான தருணம் இது. பொதுவாக நம்ம எல்லாம் ஒன்று கூடி இங்கே வந்திருக்கிற நோக்கம் என்ன என்கிறத இங்கே பேசப்படுகிறது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் பொதுவாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேவைக்குழு பயணமானது ரெண்டாயிரத்தி பதினாலு குறைந்த பன்னெண்டு வருட பயணம். மனிதர்கள் அத்தனையுமே உலகத்தில் பயணம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு பயணம். வியாபாரம் எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வி எடுத்துக்கொண்டாலும் சரி, தொழில் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய பயணம் வாழ்க்கை பயணம் சேர்ந்து சென்று கொண்டு தான் இருக்கிறது. இந்த பயணம் இறு இறுதி ஆவதற்குள் பொதுவாக சொல்லுவாங்க பயணங்கள் ஓய்வதில்லை அப்படின்னு. அது இறுதி ஆகுவதற்கு முன்னால் நம்ம நன்மையான விஷயங்களை நாம் செய்ய செயலாற்ற அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் என்பதுதான் இந்த உண்மையான விஷயம். பொதுவாக இங்கே இரு வந்திருக்கவங்கள எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, சேவை செய் ஏதோ ஒரு சேவை கண்டிப்பாக இங்கே உட்காந்தவங்க யாராவது ஒன்று கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சேவை செஞ்ச வாலண்டியர்ஸ்களில் யாரோ ஒருத்தர் அல்லாட்ட ஒரு துவா கேட்டார்னு வச்சுங்களேன், எல்லாத்துக்குமே கபூல் ஆகும். எல்லாத்துக்குமே கபூல் ஆயிடுச்சுன்னா பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இம்மை மறுமை வாழ்க்கை வெற்றி தான். அது யாரும் மறுக்க முடியாது. காரணம், எல்லாமே மக்களுக்கு சேவை செய்த நபர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இங்கிருந்து பார்க்கும் பொழுது எல்லா முகங்களும் மாதம் மாதம் இரண்டு முறை சந்தித்து கொண்டே இருக்கிற முகங்கள் தான் அதிகமாக தெரிகிறது. இந்த முகங்கள் பார்த்தோம்னாக்கா அந்த வேலை செய்கிற ஆர்வத்தையும் நம்ம கண்ணால் பார்த்துருக்குறோம். ஏன்னா ஒருங்கிணைப்பாளர்னு சொன்னால் வெறுமனே ஒருங்கிணைப்பாளர் இல்லை, நம்ம எல்லாத்தோடைய வாலண்டியர்ஸ் கூட ஒன்று சேர்ந்து பயணிக்கிற வா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு தான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. பொதுவாக இந்த பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு என்னமோ நம்ம பயணியாக வந்து நம்ம சையத் இப்ராஹிம் பாய் அவங்க இங்கே வந்தது உண்மைதான். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவருடைய பயணம் இன்னும் தொடர்ந்து பல நாடுகளுக்கு போகணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் திருப்பூர் பயணத்தில் அதிகம் அவர் தொடர்புடையவராக இருக்கிறாரு. அதுக்கு காரணம் ரெண்டு சொல்லலாம். ஒன்று, அவர் பொண்ணு கட்டினது இந்த ஊர், அதனால் கூட ஆசைப்பட்டிருக்கலாம். ரெண்டாவது, நாம் செய்கிற சேவை மேலே நம்ம மேலே மோபத்தை கொண்டு பயணம் செஞ்சுருக்கலாம். ரெண்டுமே ஒரு மேட்சு தான், தப்பு ஒன்றும் இல்லை.
அந்த மாதிரி அவரை பற்றி ஏன் அப்படி சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பயணம்ங்கிறது அவர் வாழ்க்கையில் ஃபுல்லாக பயணமாகவே தான் இருக்குது. நம்மளாவது திருப்பூர் உட்காந்து திருப்பூருக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம், கொஞ்ச நேரம் வந்து போய்க்கிறோம். இன்றைக்கி மெகனத்தெடுத்து தோ தேவாரம்பாளையம் வந்ததே பெரிய விஷயந்தான். ஏன்னா இந்த தூரம் இது வரைக்கும் யாருமே நம்ம கூட்டம் போட்டு வந்ததில்லை, வந்திருக்கிறோம். ஆனால் அவருடைய பயணங்களை பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னார், இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நான் மதுரை, அதை விட்டால் எங்கேயோ ஒரு சொன்னார், ரொம்ப லாங்கில் இருக்க வர்றதே சனிக்கிழமை மயிலாடுதுறை, சனிக்கிழமை தான் வருவேன்னாரு. அப்போ சிந்திச்சு பாருங்களேன், நாம் இங்கே இருந்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு பெரிய வேலையை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள்ளே வருதுன்னா, அவரை ஃபுல்லாக சுற்றக்கூடிய நபர், அவருடைய பயணங்களை பற்றி. ஆனால் இந்த நேரத்தில் அவருக்கு நாம் எல்லாருமே அவருடைய பயணம் வெற்றி பெறவும், உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் வாழவும், பல சேவைக்குள் ஆரம்பிக்கவும், நாட்டுக்கு சென்று ஆரம்பிக்கவும் நாம் எல்லாரும் துவா செய்வோமா? இன்ஷால்லா அவருக்காக துவா செய்வோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, இந்த தன்வந்தர்கள் முதுகெலும்பாக சொல்கிறாங்க. உண்மையாலுமே வயிற்றுக்கு ஒரு உணவு நாம் எடுத்துக்கொள்ளேன்னு வச்சுங்களேன், பொதுவாக சொல்லுவாங்க நேராக நிற்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சிலது உணவு வயிற்றுக்குள் சென்றால்தான் நாம் நேராக நிற்க முடியும், அப்புறம் சோறு வரும். இப்போ காலையில் பார்த்தா எல்லாருமே நார்மலாக டிஃபன் சாப்பிட்டு நேராக வந்து உட்காந்துட்டோம். நிகழ்ச்சிங்கிற முறையில் சில சம்பவங்கள் ரெகுலர் நடக்கிறது நடந்துச்சு. எல்லாம் கேட்டுகிட்டே இருந்து ஒரு மயக்க நிலை பத்துன்னு பார்த்தா கையில் வடை வந்துடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் தெளிவாக மயக்க நிலை வரக்குள்ளே டீயும் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அதனால் ஆர்வமாக கவனமாக நம்ம கேட்குறோங்கிறது இதன் மூலம் நமக்கு தெரியுது. அப்போ தான் நம்ம பேச முடியுது. இப்போ நம்ம முதுகெலும்புன்னு சொல்ல வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொழில் அதிபருங்கிறாங்க, ஈசா சாதிக்குங்கிறாங்க. முதல்லலாம் அதெல்லாம் போய் நம்ம பார்த்ததும் இல்லை, ஒன்றும் கிடையாது. அப்போ அவருடைய மனதில் தோன்றது தான் மதினா பள்ளியில் இது மாதிரி ஒரு நபர் இருக்கார், நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லி பொதுவாக சொல்லப்பட்ட விஷயந்தான். அது ஏன் ஞாபகப்படுத்துகிறேன்னு கேட்டால், அன்னைக்கு சொன்ன நபர் தான். இன்றைக்கு பதிமூணு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவருடைய செயல்பாடுகளில் பார்த்தோன்னா ஒரு இம்மி அளவும் குறையில, எச்சானதை தவிர குறையில. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து அவங்க ஆஃபீஸில் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. மற்றெல்லாம் அங்கங்கே பார்த்துக்கிறோம். அப்போ கூட முதல் நாள் என்ன சந்தித்தோமோ அதே மாதிரி ஒரு புத்துணர்ச்சி, அதே மாதிரி குர்ஆன் சம்மந்தப்பட்ட விளக்கங்கள், பேச்சுக்கள் எல்லாம் அமைஞ்சது. அது ரொம்ப சிறப்பான விஷயம். எல்லாம் எல்லாத்துக்குமே கொடுக்கறது இல்லை. இப்போ நாமெல்லாம் ஓரலாக பேசுறதான் பழகி இருக்கோமே தவிர, ஒரு குர்ஆன் ஆயத்தை எடுத்து அதனுடைய தமிழாக்கத்தை சொல்கிற அளவுக்கெல்லாம் இன்னும் நம்ம வளரலை. அதெல்லாம் இமாம்கள் தான் வெள்ளி தோறமும் பயான்கள் மூலமாக அது சொல்லப்படுறது நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதில் சாதி பாய் தமிழில் சொல்கிறதுங்கிறது ரொம்ப அப்போ எந்த அளவுக்கு ஆய்வு பண்ணியிருப்பார். ஒரு முறை அவர்கிட்ட நான் கேட்டேன், எப்படி இருந்து உங்கள் பயணம் இந்த குர்ஆனுடைய தொடர்பு அப்படின்னா, வந்து இருபது வருஷமாக அவர் ஆய்வு பண்ணி தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கார்.
நம்மள குரான் டெய்லி ஒரு ட்ரிப் கூட எடுத்து பார்க்குறோமோ இல்லையோ தெரியாது, இருந்தாலும் அதனுடைய பயணம் பண்ணுறது இன்னொரு நல்ல விஷயங்கிறது இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்ல போகிறேன். அப்போ அவரை தொடர்ந்து அவர் கூட வந்த தன்வந்தர்கள் நிறைய பேர் அவங்கவுங்க முகல்லால் அவங்கவுங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்வந்தர் இருக்காங்க. அது முதுகெலும்பான சேவைக்குழுக்கு செயல்படுறாங்கிறது உண்மை. இந்த நேரத்தை அவங்களையும் நாம நினச்சி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்ந்தெடுத்த பள்ளி என்னவோ மதினா பள்ளி. இப்போ தான் சொன்னாங்க பேசுகிற டைமில் எப்படி மக்காவாசிகள் மதினாவாசிகளுக்கு உதவி பண்ணாங்கன்னு. அப்போ அப்போ மதினா தான் வருது. ரசூல்லா ஹிஜ்ரத் செஞ்சு பயணம் செஞ்சு போனதும் மதினா தான். அப்போ அங்கே தான் வந்து இஸ்லாத்தை வந்து வளர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய கிடச்சுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் நமக்கு மதினா பள்ளி கோமத்தோட்டத்துக்கு. அது மூலிமா ஆரம்பித்து தான் இந்த பயணம் தொடர்ந்தோம். அந்த பள்ளி மூலிமா தொடர்ற நேரத்தில் இன்றைக்கி குறிப்பிட்டு ஒரு ஐம்பது வள்ளிக்கு மேலே தொடர்பில் இருக்கிறதுக்கு காரணமே அந்த மதினாங்க அந்த சொல்லும் ரசூல்லா காட்டி கொடுத்த வழிந்தான். அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளிவாசல் உள்பட இன்றைக்கி நம்மிடையே வருகை தந்திருக்கா அவங்க ஆளுகள்லாம் இருக்க எல்லாத்துக்கும் பேரை சொல்லக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. அந்த பெரிய பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னாலே என்னங்கிற ஒரு மோனோபோலி. திருப்பூர் மாவட்டத்தில் அங்கேருந்து ஒரு செய்தியை கொடுத்தா எல்லா பள்ளிகளுக்கும் அது போய் சேர்ந்துடும். ஒரு தீர்மானம் எடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதை வந்து முன்மொழிவாங்க. அந்த பள்ளி சேர்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக ஃபாலோ பண்ண பண்ண பாலத்துக்கம்பு பிஎன் ரோடு பள்ளி வந்தது. இந்த மாதிரி பல பள்ளிகளை சொல்லிகிட்டே இருக்கலாம். அத்தனை பள்ளிகளும் பெரிய தோட்டம் முகலாம் அவங்க வந்தாங்க. அது மாதிரி பல பள்ளிகள் நம்முடைய பயணித்து இப்போ கடைசி இறுதியாக தக்குவா பள்ளிங்கிற அந்த பள்ளியும் ட்ரஸ்ட் பள்ளி அவங்களும் நம்ம கூட பயணிக்க வந்தாங்க. எல்லாருமே பயணிச்சிருந்தாலும் முக்கியமாக இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோஆர்டினேட்டும் வாலண்டியர்ஸ் தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா திட்டம் தீட்டுறது எளிமை. இப்போ நம்ம ஈசா சாதிக்கு வச்சு இருக்கிற வசதிக்கு அவர் ஒரு விஷயத்தை செய்யணுன்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் அதில் பயணிக்கிற ஆளுகள் இருக்காங்களே, அவர் வந்து சேலை கொடுத்து வச்சுருக்கலாம், பழக்கத்துக்கு அனுப்பலாம், அவ்வளோதான் முடியும். ஆனால் நம்ம செய்கிற அந்த கறி சப்ளையும் ஃப்ரூட் சப்ளையுமே ஆச்சரியப்படமான ஒரு விஷயந்தான். காரணம் இந்த மாலிக் போய் பல்லடமாக இருக்கட்டும், தேவராயம்பாளையமாக இருக்கட்டும், இவங்க ஒரு தன்னார்வ ஆர்வத்தோட அந்த அன்னைக்கு சொன்ன உடனே ஃபஜ்ர் முடிஞ்சோடனே மங்களம் சாதிக் பாய் இருக்கட்டும், எம்எஸ் எல்லாருமே பேர் சொல்ல கூட இருக்கல அத்தனை பேருமே அந்த காலையில் ஃபஜ்ர் முடிஞ்சோடனே வந்து பயனாளிக்கு கொடுக்கக்கூடிய கறியும் பொருட்டையும் எண்ணிக்கையை பெற்று அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பதினஞ்சு கிலோமீட்டரில் ஆயிரத்தி எழுநூறு ஃபேமிலிக்கு சப்ளை ஆகுதுன்னா சாதாரணமாக வேலைக்கு வச்ச ஆளை கூட நம்ம செய்ய முடியாது.
இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஆசைக்கு போய் சொன்ன மாதிரி முகபத் தான் காரணம். அந்த முகபத்தில் தான் இந்த வண்டி ஓடுது. அந்த முகபத்தில் என்ன சேர்ந்துருக்குன்னா, பயனாளிக்கு நம்ம நன்மையான விஷயம் செய்கிறோங்கிறது தான். இதில் ஹைலைட் என்ன தெரியுங்களா? ஒரு கிட்டுக்கு ஒருத்தர் பத்து கிட்டு பணம் தர்றாருன்னே வச்சுக்கோங்களேன், அவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த பத்து கிட்டு கொண்டுட்டு போகிற வாலண்டியர்ஸ் இருக்கா இல்லைங்க, அவருக்கு கிடைக்குதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். யோசனை பண்ணி பாருங்களேன். அப்போ நன்மையில் குறையில்லை. அவர் வசதியாக இருந்தாலும் நம்ம வசதி இல்லைனாலும் நம்ம செய்யக்கூடிய சேவையின் அடிப்படையில் நமக்கு இந்த நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறது தான் உண்மை. அந்த விஷயத்தில் பார்க்கும்போது நம்ம இந்த நேரத்தில் வாலண்டியர்ஸையும் கோ ஆர்டினேட்டுகளையும் நம்ம மனதார வரவேற்கிறோம். ஏன்னா ஒருங்கிணைப்பாளர், ஒத்துழைப்பாளர்கள் இவங்க இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. அவர் ஆசிக் பாய் சொன்ன மாதிரி ஏதோ திருப்பி திருப்பி சயீத் இப்ராஹிம் பாய் அவர் பேரை சொல்லி வண்டி ஓட்டி, அடுத்த ஜுபேர் பாய், வாசிக் பாய், சோயல் இந்த மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு பதிலாக மேலும் பல பல ஆட்கள் முன் வரணும். அதுக்குத்தான் இந்த கூட்டம் நோக்கம். எப்படி முன் வரணும், எப்படி வரணும்னு கேட்டால், நாங்கள் எப்படி வந்தோமோ அதே வழியில் நீங்களும் பயணிக்கணும். உள்ள ஆர்வத்தோடு வரணும். எங்கள் முகலாக இந்த தேவை இருக்குன்னு எடுத்து செய்யணும். உரிமையாக உதவியை கேட்கணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். வெறும் உணவு, மட்டன், ஃப்ரூட் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தலைமையில் எல்லாத்தையும் பார்த்தாலும் கூட நீங்கள் அனுப்பிச்சு வைக்கிறீங்க, இருந்தாலும் நீங்களே அவங்க கூட பயணம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது நம்முடைய கருத்து. வரக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு பதிலாக நாங்கள் முன்னாடி வர்றோம்னு சொல்லி வந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் உங்களிடையே பேசுகிறேன். ஒருங்கிணைப்பாளர் பயனாளிகளும் ஒன்று சேர்ந்து மாதந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஃபஜர் நேரத்துக்கு அப்புறம் தான் வைக்கிறோம். எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அந்த சிந்தனை சுரங்கத்தில் கலந்து கொள்வதற்கும் மற்ற விஷயங்களை பேசிக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு. இன்ஷால்லா அதை பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது வந்து மருத்துவங்கிற ரீதியில் நிறைய விஷயங்கள் நடைபெறுது. நம்மூட தொடர்ந்து பயணம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி திருமணம், அவங்க செலவில் ஏதோ ஒரு செலவை நம்ம ஏற்றுக்கிறோம். கல்யாண சீசன் வந்து பாஞ்சு இருபது அப்ளிகேஷன் குறைஞ்சது. ஆளுக்கு பத்து பாஞ்சு இருபதாயிரூவான்னு கணக்கு போட்டால் எத்தனை லட்சங்கிற கணக்கு போட்டு பாருங்கள். அதே மாதிரி மருத்துவம் எல்லாம் ஆப்ரேஷன் கேஸாகவே முடியாத கேஸ் தான் வராங்க. வந்தவங்க முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார வசதியே இல்லாமல் தான் இங்கே வந்தோன்னு சொல்லுவாங்க. ஆனால் கூ பொதுவாக எல்லாம் வர்றவங்களும் அது மாதிரி தான் வர்றாங்க. பொருளாதாரம் வச்சால் யாருமே வர்றதில்லை. அப்போ அவங்களுக்குள்ள பொருளாதார செலவுகள், அதே மாதிரி சிறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதை பயன்படுத்தி தர்றோம். கல்வி சமாச்சாரங்கள் நம்மளுக்கு ஒரு டீம் இருக்குது. நம்ம ஜெயலா பாய் அதுக்கு ஏற்று கல்வி சமாச்சாரமாக நல்லா பயணிக்கிறோம். அதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் உங்கள் முகல்லாக்குள்ளே எடுத்து அவங்கள அனுப்புறதோடு அவர்களுள்ள நீங்களும் சேர்ந்து பயணிக்குங்கிறத நம்முடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. இன்ஷால்லா அதையும் மேற்கொள்ளலாம் இன்ஷால்லா.
அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயனாளிகளின் தேவை அப்படின்னு வர டைமில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்பம் சேவைக்குழுவில் ஒன்றிணைச்சிருது. டோட்டல் அந்த குடும்பத்தையே தத்தெடுத்த மாதிரி ஆயிடுது. அவங்க வீட்டில் நடக்கிற சந்தோஷ நிகழ்வுகளையும் முதல்ல பரிமாறிக்கிறாங்க. அவங்க வீட்டில் நடக்கிற சோக நிகழ்ச்சிகளையும் முதல்ல கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயத வயதான மூதாதையர்களுக்கு தான் நம்ம உணவுப் பொருள் அதிகமாக தர்றோம். அவங்க ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. காரணம், உணவு கிடைச்சதுனால இல்லை, தன்னுடைய உயிர் மாய்க்கப்பட்ட நிலையில் ஒரு தகவல் கொடுத்தா அந்த ஜனாதாவை நல்ல முறையில் அடக்கம் செய்யக்கூடிய சேவை குழு இருக்குது அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணமும் நம்மிடையே பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த பயனாளிகளுடைய எல்லா விஷயத்தையும் யார் ஏற்று நடக்கிறோம்? கோஆர்டினேட்டும் பயனாளி தான். அப்போ அந்த கோஆர்டினேட் பயனாளிக்கு எவ்வளோ முக்கியத்துவங்கிறது தெரிஞ்சுக்குங்க. இந்த கோஆர்டினேட்டும் வாலண்டியர்ஸுடைய உழைப்பு இருக்குது பார்த்தீங்களா, மிக சிறப்பு உன்னதமான உழைப்பு. அந்த உழைப்பினுடைய ஒட்டுமொத்த ஒரு கூட்டம் தான் இந்த சங்கமம். ஏன் இந்த சங்கமத்தை கூட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லுவாங்க, பல ஆறுகள் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல சங்கமித்தால் அதுக்கு சங்கமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பல விஷயங்களை சொல்லலாம். இங்கே நாம் உழைக்கின்ற உழைப்பை ஒன்று சேர்த்தி ஒரு ஒருங்கிணைப்பாளர் வாலண்டியர்ஸை கூட்டிகிட்டு வந்து ஒருங்கிணைத்து ஒன்றிணைக்க வந்த இடம்தான் சங்கமம். இந்த சங்கமமும் வெறுமனே கூடி களைவதற்கல்ல, இன்ஷா அல்லாஹ் பல உணர்வுகளுக்கு மத்தியில் மீண்டும் புத்தெழுச்சி பெற்று மஸ்ஜித் சேவைக்குழுவை இன்னும் சிறப்பாக செயல்படுத்த வேண்டுங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நாம் சங்கமித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சங்கமம் நீங்கள் ஆசைப்பட்டால், அல்லாஹ் நாடினால், இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வருட வருடம் இந்த சங்கமத்தை நாம் கொண்டு செல்லலாம் என்று இருக்கிறோம். அதனுடைய மனதில் உங்களுக்கு கருத்தை வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இங்கே அப்புறம் சேவையை பொருந்தி கொண்டால் இம்மை மறுமையில் நமக்கு வெற்றி நான் சொன்னேன். அது ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நன்மையான செயல்களுக்கு எம்எஸ்கே பயணம் நமக்குள் முகபத்தை ஏற்படுத்தி இருக்குது. இந்த முகபத்துங்கிற இந்த மந்திர சொல்லினால தான் நம்ம சேவை ஒற்றுமையுடன் நம்ம சங்கமித்து பயணம் செய்கிறோம். ஆக்சுவலாக உறுதியாக சொல்கிறதா இருந்தால் இறுதி வரை அல்லாஹ் ஒரு பயணத்தை கொடுத்துருக்கான் உலகத்தில். அந்த பயணமும் நமக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னாக்கா நம்ம இந்த சேவைக்குழியை சிறப்பாக செய்யணும். செய்யும் பொழுது நம்ம ஆகிரத்து இறுதி வரை இந்த பயணம் சென்றால் ஆகிரத்து செழிப்பாக இருக்கும். பொதுவாக சோய் பாஜார் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும்னு சொல்லுவாங்க. நான் பல முறை சில இடங்களில் பேசியிருக்கிறேன்.
எம்எஸ்கேக்கு முன் எம்எஸ்கேக்கு பின் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை பிரித்து பார்த்தோம்னாக்கா நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியுது. எம்எஸ்கேக்கு முன் நம்முடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது, நம்முடைய பேச்சுக்கள் எப்படி இருந்தது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது. அல்லாஹ் ஒன்றை கொடுத்தான், அதன் மூலியமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் பேரில் நன்மையான இந்த சேவைகள் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை திங்க் பண்ணி பாருங்களேன். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் அவர் எதிர்பார்க்காத புறத்திலிருந்து நன்மைகள், அவனுடைய தொழில் வளங்கள், அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பிஎன்ஓ சிராஜ் பாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவருக்கு உண்மையாகவே இயற்கையாகவே இந்த கால் இடுப்பு கிட்ட அந்த எலும்பு வந்து ஆர்டிஃபிஷியலாக தான் வச்சுருக்காங்க. சமீபத்தில் அவர் படுற செயல்பாடு பார்த்தா தெரியாது, சமீபத்தில் அது கூட அவருக்கு சிரமத்தை கொடுத்தது. பார்த்தா பல வருடம் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை, எல்லோருடைய துவா பரக்கத்தால் மீண்டும் அதை பொருந்தி கொண்டு மீண்டும் பழைய நிலைமைக்கு நம்மிடையே பயணம் பண்ணி இருக்கிறார் ஆர்டிஃபிஷியலாக. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நினச்சி பார்க்க வேண்டிய சூழல். அவர் இதில் பயணம் பண்ணுறதை பார்த்தா நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நம்ம ஃபெரோல்ஸ்னு ஒரு வாலண்டியர்ஸ் இங்கே வந்திருக்காரு. நினச்சி பார்க்க முடியாத ஒரு வேலை, நல்ல உழைப்பு, உழைச்சி தான் சாப்பிட்றாரு. அவர் காலில் ஏற்பட்ட சில புண்ணின் காரணமாக அந்த காலை எடுக்க வேண்டிய கட்டாயம் அப்படின்னு சொல்லப்பட்டது. எல்லாருமே மருத்துவம்னா கோவை நோக்கி செல்வார்கள். கோவையிலேயே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி ஆகாதுன்னு சொல்லி. அந்த மாதிரி சொல்லப்பட்ட நிலையிலும் அந்த பயனாளி நம்ம வாலண்டியர்ஸை காப்பாற்றுறதுக்கு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் சையது இப்ராஹிம் முழு முயற்சியில் அவர் சொல்லப்பட்ட ஆஸ்பத்திரியில் அனுப்பி வச்சு பொருளாதாரத்தை அவர் சொல்லும் பொழுது, திருப்பூர் மாவட்டம் மஸ்ஜித் சேவைக்குழு இருக்க பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாதீங்க, அவருடைய கால் தான் முக்கியம்னோம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் பயணம் அது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு உழைச்சவங்க ரொம்ப பேர் இருக்காங்க இங்கே. அந்த உழைப்பு கொடுத்து அவருடைய கால் ரெடியாகி இன்ஷால்லா அவர் நம்முடைய பயணத்தை இங்கே கூட வருகை தந்திருக்கார். எதிர்த்து இல்லைங்க, வருகை தந்திருக்கார், தன் காலால் நடந்து வந்திருக்கிறார். இது யார் செஞ்ச அதிசயம்? இறைவனால் செய்யப்பட்ட அதிசயம். அல்லாஹ் வந்து அந்த மாதிரி ஒருங்கிணைச்சு செய்ய வச்சாங்களாம். அதே மாதிரி முதல் கூட்டத்தில் பங்களித்த எம்எஸ் நகரை சேர்ந்த அம்ஜத் பாய், யதார்த்தமாக வேன் டிரைவர் தான். அந்த கூட்டத்தில் நான் கூட இல்லை, சையது இப்ராஹிம்லாம் இருந்து பேசிட்டேன். காய்கறி திட்டத்தை சொல்லியிருக்காங்க. அவர் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டார். உண்மையில சொல்ல போனால் ரெண்டு மூணு மாதம் அவரோட தொடர்ந்து என்னுடைய பயணம் இருந்தது. எல்லா பள்ளிகளுக்கும் தெரியும். காய்கறிகளை கொண்டு வந்து தங்கள் இடத்துல இறக்கி வச்சு செல்லுவார். அவருக்கு அல்லாவுடைய மிக சோதனை ஒன்று, கால் பிறண்டு கீழே இருந்ததுனால அந்த காலுடைய சில காரணத்தினால் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு வாரம் செல்லாமல் இருந்து விட்டார். அப்போ அவரும் இன்றைக்கி குணமாகி நம்முடைய வருகை தந்திருக்கிறார். அவர் காய்கறிகளை சப்ளை பண்ண ஆளில் அறிமுகப்படுத்துறதுக்கு தான் அம்ஜத் பாய் கொஞ்சம் எந்திரிச்சு இல்லைங்க, இந்த மாதிரி அவர் வந்திருக்கார்.
அப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்கன்னா, இதுதான் சங்கமம். இந்த சங்கமத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம புரிந்து கொள்வது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவைகளை அறிந்து கொள்வது, தேவைகளை சுட்டிக்காட்டி கேட்டு பெறுவது, அதிகமாக இருந்தால் இன்னொரு பள்ளிக்கு தருவது, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். இப்போ நம்முடைய டாக்டர் நசீர் வரதா இருந்தது, வந்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியல தெரியல. ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவர் பல ஆண்டுகளாக மருத்துவ தொழில் புரிந்தாலும், பல விஷயங்கள் அவர் சேர்ந்து சமுதாய சேவை பண்ணியிருந்தாலும், அவர் தலைவராக இருந்து எம்எஸ்கேங்கிற சேவை குழுவில் பயணிக்கிற நேரத்தில் தான் அவருடைய உண்மையான பரிணாமம் நமக்கு தெரிஞ்சது. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மொஹல்லாவாசிகளில் அக்பர் பாய் இங்கே வந்திருக்காங்க, முபாரக்குன்னு எம்எஸ்கே முபாரக் பாயின்னு வந்திருக்கார். என்ன சொல்லுவாங்க, பம்பரமான சுற்றக்கூடிய ஒரு வாலண்டியர்ஸ் அவர். ஏன் நசீர் டாக்டர் இந்த இடத்துல சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பல புதுமையான விஷயங்கள் அவருக்கு தோன்றது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும், வாரந்தோறும் மருத்துவம் பார்க்குறதா இருந்தாலும், வாலண்டியர்ஸ்க்கெல்லாம் மருத்துவ சேவைகள் டெஸ்ட் பண்ணி சொல் கொடுக்கறதாக இருந்தாலும், முதல் பேஷண்ட் வந்தால் ஒப்பீனியன் கேட்குறதா இருந்தாலும், இப்போ கடைசியாக ஜும்மாக்களில் ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை செஞ்சார். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, செஞ்சுரி ஃபவுண்டேஷன் மாணவ மாணவிகளை, ப்ளஸ் டூ படிக்கிற மாணவிகளை ஒரு நாற்பது பேர்த்த பள்ளிவாசலுக்கு வரவழைச்சு ஜும்மா நம்ம மேடைகளில் பயான் செஞ்சு தொழுகை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற உணர்த்தி வா வளரும் தலைமுறைக்கு நம்ம தரக்கூடிய உணவுப் பொருட்களை அவர் மூலியமாக கொடுக்க வச்சு அவங்கள பேச வச்சு அது பதிவில் வந்திருக்கு. இது புதுமையான ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரி சங்கமத்தில் சங்கமித்தால்தான் இதெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். நான் கூட நினைக்கலாம், இத்தனை வருஷம் பயணம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியுங்கிறது. அதுதான் தவறு. தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறது தான் இந்த சங்கம நிகழ்ச்சி. டாக்டர் நசீர் வந்திருந்தால் எந்திரிச்சு நின்னு ஒரு நிமிஷம் அறிமுகம் சார், ஒரு நிமிஷம் எந்திரிச்சு நின்னு அறிமுகம் சார். அவர் வந்திருக்கார், சூப்பர் சார் வந்திருக்கார் பாருங்க. பல வேலைக்கு மத்தியிலையும் நிகழ்வை கலந்து கொண்டுன்னு வந்திருக்கார். ஃபைனலாக எல்லாத்தையும் முடிச்சு போட்டு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். அது தப்பில்லைன்னு நினைக்கிறேன். நான் பொதுவாகவே இயற்கையாகவே கூட்டங்களை பேசுகிற டைமில் மெயினான விஷயம் இருந்தால் கொஞ்சம் டெம்பர் ஆகிறது வழக்கம்தான். ஆனால் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் சமாளித்து வந்துட்டோம். இருந்தாலும் உடல்நிலை காரணமாக என்னமோ தெரியல, இருக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ தெரியல. இருந்தாலும் நான் பயணிக்கணும் அல்லவா, உங்கள் கூட பயணிக்கணும்னாக்கா அதையெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம பயணம் இன்னும் போகிற வரைக்கும் போக முடியும். அந்த மாதிரி பயணம் சொல்கிற நேரத்தில் நம்ம சையத் இப்ராஹிம் பாய் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் உங்களை சந்திக்கணும், நீங்கள் நேரில் வாங்க, நேரில் ஒன் டு ஒன் நான் பேசுகிறேன்னு சொன்னார். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு அறிவுக்கு தென்பட்டது, நல்ல விஷயந்தான் இது. அவர் நான் மட்டும் இல்லை, நமக்குள்ளே எந்த பிணக்கு ஏற்பட்டாலும் ஒன் டு ஒன் சந்திக்கிறதுல தப்பில்லை. நல்ல விஷயங்களை நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம். அவர்கிட்ட பல விஷயங்களை கலந்துக்கிட்டதுக்கப்புறம் நான் தெ பொதுவாக கேட்டேன், ஜி இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள், அதை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு. அவர் சொன்னார், ரெண்டு விஷயத்த சொன்னார். ஒன்று, கூட்டங்களில் அப்படி இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னாரு. இன்ஷால்லா முயற்சி செஞ்சு அப்படி இல்லாமல் பார்த்துக்கிறேன்னு. ரெண்டாவது, புது திட்டங்கள் என்னை நோக்கி பலது வருது, பல நபர்கள் என்னை நோக்கி வர்றார்கள், அதை நான் ஆரம்பித்து செஞ்சு கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் இது என்ன அது என்ன அப்படின்னு ஒரு தடங்கள் இல்லாமல் அது ஓடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கன்னு கேட்டார். ரெண்டுக்குமே ஒத்துக்கிட்டேன். காரணம் என்ன தெரியுங்களா? நல்ல விஷயம். பணி செய்கிற நேரத்தில், பயணிக்கிற நேரத்தில் நம்ம பயணங்கள் வெற்றி அடையணும்னா இந்த மாதிரி சொல்கிற நேரத்தில் நாமளும் அதை ஏற்றுக்கணும். அதை நான் உள்வாங்கிட்டு நான் சொன்னேன், சங்கமங்கிற ஒரு நிகழ்ச்சியில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆட்கள் அனைத்தையும் சங்கமித்து உட்கார வைக்கிறேன். அந்த உட்கார வைக்கிற நேரத்தில் தங்களுக்கு முழு பொறுப்பையும் கொடுத்து அவர்கள் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தாங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நன்மையான விஷயங்களில் அவரை பயணிக்க வைங்க அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவாதத்தோடு தான் இன்ஷா அல்லாஹ் நான் வந்து இங்கே நிற்கிறேன். வாய்ப்பு கொடுத்தது ஏதோ பத்து பாஞ்சு நிமிஷம் தான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பயனாளிகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கணும், வாலண்டியர்ஸு. ஏன்னா இப்போ சின்ன மாதிரி ஆளுங்க, அவங்க டீமு, ஷேக் தாவூத், அந்த டீம் ஒர்க். இப்போ நம்ம உமர் டீமு நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். Team work best. ஃபாரூக்கு கண்ணுக்கு தெரிஞ்சவங்களும் சொல்கிறேன், நிறைய பேர் ஸ்டேட் பேங்க் காலனியாக இருக்கட்டும், எல்லாருமே பயணிக்க. இப்போ நம்மளுக்கு வீட்டில் போய் சத்யா நகர் அக்கனை மைதீன் பாய் அவங்களுடைய டீமு சாதிக்கு அவங்களாம் வந்திருக்காங்க, அவங்களுடைய உழைப்பு. அதே மாதிரி பெரிய லட்சத்தில் நம்ம ஆரிஃபு, ரியாஜ், பிஎன் ரோடு, புத்தூரில் பாருங்க ஆசிக்கு, எந்த இடத்துல உங்களுக்கு ஆள் வேண்டாம். நாச்சி வளத்தில் பாருங்க அப்துல்லா அபியுல்லா பாயினுடைய ஆட்கள், ஹவுசிங் யூனிட் ரஹ்மானுடைய செட்டப்பு, எல்லாத்துக்கும் மேலே நம்மளுக்கு வள்ளியம்மை நகர் பள்ளியை முன்னுதாரணமாக சொல்லலாம். அவருக்கு வாய்ப்பு கிடைத்தா அவரை பேச சொல்லியிருக்கிறேன், என்னென்ன சேவைகள் புதுமையாக நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு. திருப்பூர் மாவட்டத்திலேயே பெண்களுக்கு உண்டான எம்எஸ்கே ஒரு டீம் அங்கே தான் இருக்குது, ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. அந்த மாதிரி டீம் கூட நம்ம இன்ஷால்லா வருங்காலத்தில் முடிஞ்சால் ஏன் வெளியில் போய் தொடணும், அவங்கவுங்க சம்சாரத்தை கூட்டிகிட்டு வந்தாலும் ஒரு டீம் உருவாக்கிடலாம். தாராளமாக உருவாக்கினா அதுவும் நல்ல விஷயமாக தான் இருக்கும். அந்த மாதிரி கூட செய்யலாங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணம். பல வேலைகள் பெண்களுக்கு சாதாரண இடுப்பு வலி, கை கால் வலின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி பண்ணார். என்னென்னா, பெண்களுக்கு பெண்களே வந்து எக்ஸசைஸ், உடல் ரீதியான உடற்பயிற்சி சொல்லித்தர்றாரு. உண்மையால அது நிறைவு பெற நாள் நான் போயிருந்து கூப்பிட்டுருந்தார். அந்த நேரத்தில் நம்ம பெண்கள் பேட்டி கொடுக்குற பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
எது பேசுறதுனாலும் எனக்கு படபடப்பு இருக்குங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணனால ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நான் யார்கிட்ட பேசினாலும் தைரியமாக பேசுகிறேன் நாங்கள். அதே மாதிரி உடல் கால் வலி அப்படின்ட்டு ஒன்று இருந்தது. இவங்க சொல்கிற சின்ன எக்ஸசைஸ் காலையில் எழுந்திரிச்சு சந்திக்கிற நேரத்தில் அதுவும் கொஞ்சம் வலி தெரியாமல் இருந்துச்சு. பொதுவாக டென்ஷனாகவே இருந்திருக்கும் வாழ்க்கைன்னா, குழந்தைங்க ரெடி பண்ணணும், புருஷனுக்கு இது பண்ணணும், சொந்தக்காரனுக்கு அது பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணதுனால எங்களுக்கு நல்ல விதமாக அந்த உணவு டென்ஷனை போக்கி நல்லா இருந்தோன்னு சொன்னாங்க. அதே மாதிரி சைக்காஸ்ட்டுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சங்கமித்த இடத்தில் தான் சொல்ல முடியும், இதைத்தான் நாம் பயணித்து செய்ய முடியும். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் சில பேர்த்தோட பெயர்கள் விட்டு போயிருக்கலாம், இருந்தாலும் தப்பில்லை. கோழிப்பண்ணி பஷீர் பாய் இவங்களும் அந்த ஒர்க்கில் இருக்காங்க, அசின் அந்த மாதிரி. இன்னொன்று சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்கிறாருந்தா, நம்மிடையே பயணிச்சிருக்கிற இங்கே மதினாப்பள்ளி அபுத்தாயிர் அபுங்கிற கஞ்சியும் உணவு சமைக்கிற நபர், அவரோட டியூட்டி பாருங்கள். காலையில் உணவு சமைச்சு பொட்டம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு வந்து பள்ளியின் முன் சேவைக்குழு ஆஃபீஸில் நின்னார்னா மூணு மணி ஆனாலும் அந்த பொட்டலத்தை கொடுத்து முடிச்சு விட்டு தான் அவர் போவார். அதுக்கப்புறம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கஞ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணுவார். திங்கள் வெள்ளி நோன்பு வைக்கிறவங்களுக்கு அந்த கஞ்சி வந்து தாராளமாக யூஸ் ஆகுங்கிற நல்ல எண்ணத்தில் கஞ்சியும் காய்ச்சி ஏழு மணி வரைக்கும் நின்று கொடுக்குறார். அவரிடையும் நாம் இந்த சேவைக்குள்ள விஷயங்கள் நடக்கும் பொழுது எது சொன்னாலும் சரி தப்ப மாட்டார், எல்லா வேலையும் பூர்த்தியாக செய்வார். அவரும் நம்மிடையே பயணிச்சுக்கார். அபுத்தார் நின்று நில்லுங்க, உங்களுக்கு ஒரு அவருக்கு ஒரு துவா செய்யுங்க. அதே மாதிரி கறி ஃபுருட்டு எல்லாம் வந்தாலும் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் ஆஜராகக்கூடிய ஒரு நபர் இன்னொருத்தர் இருக்காருனாக்கா நம்ம காகிதம் இல்லத்து சாதிக் பாய் அவங்க. அவருடைய உழைப்பும் சும்மா இல்லைங்க. நமக்கு செய்வாங்க கூட தெரியும், நம்ம ஆளுக்கு அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு சிறப்பு உழைப்பு இப்படி இருந்து கொண்டே தான் இருக்குது. இதெல்லாம் வெளியே தெரியும்னா சங்கமிக்கணும். சங்கமிச்சா கண்டிப்பாக அல்லாஹ் வந்து அருள் செய்வான். அருள் செஞ்சானா மக்களுக்கு உண்டான பணிகள் இன்னும் சிறப்பாக செயல்படும். இறுதியாக தேவாங்கபுரம் தலைவர் உட்காந்துருக்காங்க, முத்தவழி உட்காந்துருக்காங்க. இந்த இடத்த செலக்ட் பண்ண உடனே வந்த அனுமதி சொல்லியிருந்தேன். அப்புறம் நேரில் வந்து கேட்டோம், தாராளமாக அப்படின்னாரு. நான் எதார்த்தமாக மண்டபமாச்சே, பள்ளிக்கு ஏதோ தேவைகள் இருக்கும், ஒரு ஃபீஸ் ஏதோ அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் நீங்கள் சேவை செய்கிறீங்க, சேவையாளருக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு நாங்களும் ஒரு சேவை செஞ்ச மாதிரி இருக்குங்கன்று சொல்லாமல் என்ன தேவைகள் இருக்கோ அதை சொல்லுங்கள் அதையும் சொல்லிவிட்டு அவங்க டீம் ஒர்க்கே ஒர்க் இறக்கி விட்ருக்கார் அத்தனை வேலைகளுக்கும். குறிப்பாக சொன்னால் ரெண்டு நேரம் டீ ஸ்நாக்ஸ் எங்களுடைய பொறுப்பு, நாங்கள் கொடுத்துறோம்னு சொல்லி முன் வந்திருக்கார். அப்போ அவங்கெல்லாம் முன் வர காரணம் அவங்க இந்த நேரத்துலையும் அவங்கள நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். அவங்க இந்த ஊருக்காக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷால்லா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒருங்கிணைந்து பயணம் பயணம்னு நான் ஏன் வச்சேன்னு கேட்டால், ரசூல்லா மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்ததும் பயணம்தான். அங்கிருந்து சஹாபாக்கள் பேருரை கேட்டு பயணம் பண்ணி வந்ததும் உலகத்தில் பயணம்தான். அவங்க வந்த இடத்துல தப்லீக் ஜமாத்தாக இருக்கட்டும், தாவா பணியாக இருக்கட்டும், அதை கேட்டுட்டு போகிறவங்களும் பயணம்தான்.
நாம் வாழ்க்கையிலும் பயணம் பண்ணுறோம், வாழ்க்கை பயணம் பண்ணுறோம், வியாபார பயணம் பண்ணுறோம். எல்லா பயணத்துலேயுமே சேவை செய்யக்கூடிய பயணமும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த பயணம் எல்லாம் இறுதி வரை இருந்தால் நம்ம இறுதி வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் என்னால் தெரிந்த சில கருத்துக்கள் உங்கள் முன்னால் வைத்துள்ளேன். பேசும் பொழுது முன்பின் தவறுதலாக சொற்கள் அமைந்திருந்தால் அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொள்ளுங்கள். எனக்காகவும் துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.